மருந்துகளோ மருத்துவ உபகரணங்களோ தட்டுப்பாடு இல்லை. போதுமான அளவுக்கு எல்லா இடத்திலும் வைக்கப்பட்டிருக்கிறது. டிஎன்எம்எஸ்சி என்கின்ற நிர்வாகம் அதாவது எல்லா மருந்தையும் கோடிக்கணக்கில் இருப்பு கையிருப்பு வைத்திருக்கிறது. தமிழ்நாட்டில்தான் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இந்த வேர் ஹவுஸ் என்று ட்ரக் வேர் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய மருந்து கிடங்குகள் இருக்கிறது. ஒரு ஆறு மாவட்டங்களில் இல்லாமல் இருந்தது. இந்த ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலோடு ஒரு முப்பது கோடி ரூபாய் தந்து அந்த இல்லாத மாவட்டங்களிலும் ட்ரக் வேர் ஹவுஸ் கட்டி கொண்டிருக்கிறோம். இப்படி இந்த ட்ரக் வேர் ஹவுஸ் இல்லாத மாவட்டங்களே இல்லாத நிலை என்பதும், எல்லா ட்ரக் வேர் ஹவுஸிலும் எசென்சியல் ட்ரக்ஸ் என்று சொல்லக்கூடிய மிக முக்கிய மருந்துகள் கையிருப்பு என்பதும் நூறு சதவீதம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சுகாதார ஆய்வாளர்கள் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பேர், விஹெச்என் என்று சொல்லக்கூடிய கிராம சுகாதார செவிலியர்கள் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூன்று பேர், அது இல்லாமல் மருத்துவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பேர். இவங்களுக்கான இந்த பணி நியமனங்கள் நடைபெற தொடங்கி இருக்கிறது. எம்ஆர்பியின் சார்பில் மருத்துவர் பணியிடங்களுக்கான அந்த தேர்வு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பேர், இதில் முப்பத்தி எட்டு வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது அடுத்து இப்போ அந்த கிராம சுகாதார செவிலியர்களுக்கு அவங்களுக்குமே ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. நாங்கள் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம், வழக்குகள் போடுபவர்கள் எங்களிடத்தில் வாருங்கள், உங்களோடு பேசி சுமூக தீர்வு காண்கிறோம்.